ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் கூறுவதில் எந்த தவறுமில்லை என்று காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் E V K S Elangovan தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
நீங்கள் ஆட்சியில் பங்கோ அதிகாரத்தில் பங்கோ எதுவாக இருந்தாலும் பவர் கையிலே அதிகாரம் வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா கட்சிகளும் இருக்கின்றன. ஆகவே திருமாவளவன் சொல்லியது ஒன்றும் பெரிய தவறாக நான் நினைக்கவில்லை. பட் அது கண்டிப்பாக இருநூத்தி இருபத்தி ஆறிலே சாத்தியமாகாது என்று எனக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் வருகின்ற தேர்தலை பொறுத்தவரையில் ஆட்சியை யார் பிடிப்பது என்பதை விட மதச்சார்பற்ற சக்திகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மத வெறியாளர்களை பாராளுமன்றத்திலே நாம் மிகப்பெரிய தோல்வியை கொடுத்திருக்கின்றோம். அதேபோல் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலேயும் மிகப்பெரிய தோல்வியை அவர்களுக்கு தர வேண்டும் என்பதிலே தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கின்ற காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற இயக்கங்கள் அதில் தான் குறியாக இருக்கின்றது. அதுதான் எங்களுடைய முதல் கடமையாக நினைக்கிறேன்.